அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் மிக மிக பரிசுத்தமானவன், இணை துணை உருவம் அற்றவன், தனித்தவன், ஆற்றல் மிகுந்தவன். ஆற்றல் மிகுந்த அந்த அல்லாஹ்விற்கு அழகிய தொன்னூற்று ஒன்பது பெயர்கள் உள்ளன. அந்த அழகிய பெயர்களும் அதன் தமிழ் அர்த்தமும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ. ஒன்று, அர் ரஹ்மானு யா அல்லாஹ், அளவற்ற அருளாளன். இரண்டு, அர் ரஹீமு யா அல்லாஹ், நிகரற்ற அன்புடையோன். மூன்று, அல் மலிக்கு யா அல்லாஹ், அதிபதி பேரரசன். நான்கு, அல் குத்தூசு யா அல்லாஹ், மிக மிக பரிசுத்தமானவன். ஐந்து, அஸ்ஸலாமு யா அல்லாஹ், அமைதி அளிப்பவன். ஆறு, அல் முஅமினு யா அல்லாஹ், அபயம் அளிப்பவன். ஏழு, அல் முஹைமினு யா அல்லாஹ், பாதுகாவலன். எட்டு, அல் அஜீசு யா அல்லாஹ், யாவையும் மிகைத்தவன். ஒன்பது, அல் ஜப்பாரு யா அல்லாஹ், சமநிலை ஆக்குபவன். பத்து, அல் முத்தகப்பிரு யா அல்லாஹ், பெருமை உடையவன். பதினொன்று, அல் ஹாலிகு யா அல்லாஹ், அனைத்தையும் படைப்பவன். பனிரெண்டு, அல் பாரிஉ யா அல்லாஹ், ஆத்மாவை அமைப்பவன். பதிமூன்று, அல் முஸவ்விரு யா அல்லாஹ், உருவம் அமைப்பவன். பதினான்கு, அல் ஹஃபாரு யா அல்லாஹ், பிழை பொறுப்பவன். பதினைந்து, அல் கஹாரு யா அல்லாஹ், அடக்கி ஆள்பவன். பதினாறு, அல் வஹாபு யா அல்லாஹ், பெருங்கொடையாளன். பதினேழு, அர் ரஸாக்கு யா அல்லாஹ், அன்னமும் பானமும் தருபவன். பதினெட்டு, அல் ஃபத்தாஹு யா அல்லாஹ், வெற்றி அளிப்பவன். பத்தொன்பது, அல் அலீமு யா அல்லாஹ், யாவும் அறிந்தவன். இருபது, அல் காபிது யா அல்லாஹ், கைவசப்படுத்துபவன். இருபத்தி ஒன்று, அல் பாசித்து யா அல்லாஹ், தாராளமாக கொடுப்பவன்.
இருபத்தி இரண்டு அல் ஹாஃபிது யா அல்லாஹ், தாழச் செய்பவன். இருபத்தி மூன்று அர் ராஃபிஉ யா அல்லாஹ், உயர்த்துபவன். இருபத்தி நான்கு அல் மொஇஸ்ஸு யா அல்லாஹ், மேன்மை அடையச் செய்பவன். இருபத்தி ஐந்து அல் முஸிலு யா அல்லாஹ், இழிவடையச் செய்பவன். இருபத்தி ஆறு அஸ்ஸமிஉ யா அல்லாஹ், யாவையும் கேட்பவன். இருபத்தி ஏழு அல் பசீரு யா அல்லாஹ், யாவையும் பார்ப்பவன். இருபத்தி எட்டு அல் ஹக்கமு யா அல்லாஹ், தீர்ப்பு செய்பவன். இருபத்தி ஒன்பது அல் அதுலு யா அல்லாஹ், நீதி செய்பவன். முப்பது அல் லத்தீஃபு யா அல்லாஹ், பட்சமுள்ளவன். முப்பத்தி ஒன்று அல் ஹபீரு யா அல்லாஹ், யாவையும் உணர்ந்தவன். முப்பத்தி இரண்டு அல் ஹலீமு யா அல்லாஹ், அமைதியானவன். முப்பத்தி மூன்று அல் அசீமு யா அல்லாஹ், மகத்துவம் நிறைந்தவன். முப்பத்தி நான்கு அல் கஃபூரு யா அல்லாஹ், பாவம் தீர்ப்பவன். முப்பத்தி ஐந்து அஸ் ஷக்கூரு யா அல்லாஹ், நன்றி பாராட்டுபவன். முப்பத்தி ஆறு அல் அலியு யா அல்லாஹ், உன்னதமானவன். முப்பத்தி ஏழு அல் கபீரு யா அல்லாஹ், பெரியவன். முப்பத்தி எட்டு அல் ஹஃபீசு யா அல்லாஹ், பேணி காப்பவன். முப்பத்தி ஒன்பது அல் முகீத்து யா அல்லாஹ், பழிப்பவன். நாற்பது அல் ஹசீபு யா அல்லாஹ், கணக்கு கேட்பவன். நாற்பத்தி ஒன்று அல் ஜலீலு யா அல்லாஹ், மாண்பு மிக்கவன். நாற்பத்தி இரண்டு அல் கரீமு யா அல்லாஹ், கொடை கொடுப்பவன். நாற்பத்தி மூன்று அர் ரகீபு யா அல்லாஹ், கண்காணிப்பவன். நாற்பத்தி நான்கு அல் முஜீபு யா அல்லாஹ், முறையீட்டை ஏற்பவன்.
நாற்பத்தி ஐந்து அல் வாசியு யா அல்லாஹ், எங்கும் நிலவுகின்றவன். நாற்பத்தி ஆறு அல் ஹக்கீமு யா அல்லாஹ், நுண்ணறிவு உடையவன். நாற்பத்தி ஏழு அல் வதூது யா அல்லாஹ், உள்ளன்பு மிக்கவன். நாற்பத்தி எட்டு அல் மஜீது யா அல்லாஹ், தலைமை தாங்குபவன். நாற்பத்தி ஒன்பது அல் பாயிசு யா அல்லாஹ், தட்டி எழுப்புகின்றவன். ஐம்பது அஸ்-சஹீது யா அல்லாஹ், சாட்சி உடையவன். ஐம்பத்தி ஒன்று அல் ஹக்கு யா அல்லாஹ், சாத்தியமானவன். ஐம்பத்தி இரண்டு அல் வக்கீலு யா அல்லாஹ், பொறுப்பு ஏற்பவன். ஐம்பத்தி மூன்று அல் கவியூ யா அல்லாஹ், வல்லமை மிக்கவன். ஐம்பத்தி நான்கு அல் மத்தீனு யா அல்லாஹ், உறுதியானவன். ஐம்பத்தி ஐந்து அல் வலியு யா அல்லாஹ், கிருபை செய்பவன். ஐம்பத்தி ஆறு அல் ஹமீது யா அல்லாஹ், புகழுக்குரியவன். ஐம்பத்தி ஏழு அல் முகசியு யா அல்லாஹ், தீர்க்கமாக தெரிந்தவன். ஐம்பத்தி எட்டு அல் முப்திஉ யா அல்லாஹ், ஆதியில் வெளியிடுபவன். ஐம்பத்தி ஒன்பது அல் முஈது யா அல்லாஹ், இறுதியில் மீட்டுக் கொள்பவன். அறுபது அல் முஹியி யா அல்லாஹ், உயிர்ப்பிப்பவன். அறுபத்தி ஒன்று அல் முமீத்து யா அல்லாஹ், மரணிக்கச் செய்பவன். அறுபத்தி இரண்டு அல் ஹய்யு யா அல்லாஹ், நித்திய ஜீவியானவன். அறுபத்தி மூன்று அல் கையூமு யா அல்லாஹ், என்றும் நிலைத்தவன். அறுபத்தி நான்கு அல் வாஜிது யா அல்லாஹ், கண்டுபிடிப்பவன். அறுபத்தி ஐந்து அல் மாஜிது யா அல்லாஹ், தலைமை வகிப்பவன். அறுபத்தி ஆறு அல் வாஹிது யா அல்லாஹ், தனித்தவன். அறுபத்தி ஏழு அல் அஹது யா அல்லாஹ், ஒருமைக்குரியவன். அறுபத்தி எட்டு அஸ்ஸமது யா அல்லாஹ், தேவைகள் அற்றவன்.
அறுபத்தி ஒன்பது அல் காதிரு யா அல்லாஹ், ஆற்றல் உள்ளவன். எழுபது அல் முக்ததிரு யா அல்லாஹ், ஆற்றல் பெறச் செய்பவன். எழுபத்தி ஒன்று அல் முகத்திமு யா அல்லாஹ், முன்னேறச் செய்பவன். எழுபத்தி இரண்டு அல் முஅஹிரு யா அல்லாஹ், பின்தங்கச் செய்பவன். எழுபத்தி மூன்று அல் அவ்வலு யா அல்லாஹ், ஆரம்பமானவன். எழுபத்தி நான்கு அல் ஆஹிரு யா அல்லாஹ், இறுதியானவன். எழுபத்தி ஐந்து அல் ஜாஹிரு யா அல்லாஹ், பகிரங்கமானவன். எழுபத்தி ஆறு அல் பாத்தினு யா அல்லாஹ், அந்தரங்கமானவன். எழுபத்தி ஏழு அல் வாலிகு யா அல்லாஹ், அதிகார பொறுப்புள்ளவன். எழுபத்தி எட்டு அல் முத்த ஆலி யா அல்லாஹ், உயர் பதவி உள்ளவன். எழுபத்தி ஒன்பது அல் பர்ரு யா அல்லாஹ், நன்றி அளிப்பவன். எண்பது அத்தவ்வாபு யா அல்லாஹ், பச்சாதாபிகளை மீட்பவன். எண்பத்தி ஒன்று அல் முன்தகீமு யா அல்லாஹ், பழி வாங்குபவன். எண்பத்தி இரண்டு அல் அவுஃபு யா அல்லாஹ், அனைத்தையும் சகிப்பவன். எண்பத்தி மூன்று அர் ரவுஃபு யா அல்லாஹ், இரக்க சிந்தனை உள்ளவன். எண்பத்தி நான்கு அல் மாலிகுல் முல்கி யா அல்லாஹ், அரசாட்சிக்கு உரியவன். எண்பத்தி ஐந்து அல் சுல் ஜலாலி வல் இக்ராம், கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவன். எண்பத்தி ஆறு அல் முக்சிது யா அல்லாஹ், நியாயம் செய்பவன். எண்பத்தி ஏழு அல் ஜாமிஉ யா அல்லாஹ், சகலமும் பொதிந்தவன். எண்பத்தி எட்டு அல் கனியு யா அல்லாஹ், தேவைகள் அற்றவன். எண்பத்தி ஒன்பது அல் முக்னிஉ யா அல்லாஹ், தேவை அற்றவனாக ஆக்குபவன். தொண்ணூறு அல் மானிஉ யா அல்லாஹ், துன்பத்தை தடுப்பவன். தொன்னூற்றி ஒன்று அத்தரு யா அல்லாஹ், துன்பம் அடையச் செய்பவன்.
தொன்னூற்றி இரண்டு அந்நாஃபிஉ யா அல்லாஹ், பயன் அளிப்பவன். தொன்னூற்றி மூன்று அந்நூர் யா அல்லாஹ், ஒளி தருபவன். தொன்னூற்றி நான்கு அல் ஹாதி யா அல்லாஹ், நேர்வழி செலுத்துபவன். தொன்னூற்றி ஐந்து அல் பதியூ யா அல்லாஹ், புதுமை செய்பவன். தொன்னூற்றி ஆறு அல் பாக்கி யா அல்லாஹ், நிலையாக இருப்பவன். தொன்னூற்றி ஏழு அல் வாரிசு யா அல்லாஹ், உரிமையாளன். தொன்னூற்றி எட்டு அர் ரசீது யா அல்லாஹ், நேர்வழியில் இருப்பவன். தொன்னூற்றி ஒன்பது அஸ்-சபூரு யா அல்லாஹ், பொறுமையாளன். அஸ்-சபூரு யா அல்லாஹ், பொறுமையாளன். அஸ்-சபூரு யா அல்லாஹ், பொறுமையாளன்.